மேடம், இது எல்லாம் என் பணம், இப்போதே டெபாசிட் செய். ஏய் பையா, இந்த பணத்தை எங்கிருந்து திருடினாய்? மேடம், நான் இந்த பணத்தை எங்கிருந்தும் திருடவில்லை. நான் கடின உழைப்பால் சம்பாதித்தேன். உன் நிலையை பார், நான் இப்போதே போலீஸை அழைப்பேன். நீ திருடியிருக்க வேண்டும். நீ போலீஸை அழைத்தால் உன்னை வேலையிலிருந்து நீக்குவேன். வங்கியை விட்டு வெளியேறு, குப்பை சேகரிப்பவனே. உன்னைப் போல எத்தனை பேர் இங்கே வருவார்கள்? வங்கி ஊழியர்கள் ஒரு சிறு குழந்தையை மோசமாக நடத்தியபோது அந்த குழந்தை வங்கி உரிமையாளரின் தொலைந்து போன மகனாக மாறும் என்று யாரும் நினைத்து பார்த்ததில்லை. இந்த நம்ப முடியாத கதை உங்கள் கண்களில் கண்ணீரை வரவழைக்கும் ஒரு திரிக்கப்பட்ட கர்மா நாடகத்தை கொண்டுள்ளது. 10 வயது அங்கித்தை கட்டிப்பிடித்தபோது பாட்டியின் கண்களில் கண்ணீர் பெருகியது. குழந்தை அழுது கொண்டே இனி ஒருபோதும் வங்கிக்குச் செல்ல மாட்டேன் என்று சொன்னது. பாட்டி, அவர்கள் என்னை மீண்டும் அடிப்பார்கள், அங்கித் அழுதார். பாட்டி, அவர்கள் என்னை மீண்டும் அடிப்பார்கள் என்று அவள் இதயத்தை உடைத்தாள். இப்படி ஒரு குழந்தையை எப்படி நடத்துவது என்று அவளுக்கு புரியவில்லை. வங்கியில் நடந்தது அவள் நினைத்து பார்க்க முடியாத அளவுக்கு மோசமாக இருந்தது. அன்று காலை பாட்டியும் அங்கித்தும் வங்கிக்குச் சென்று பணம் டெபாசிட் செய்தபோதுதான் எல்லாம் தொடங்கியது. அங்கித் பாட்டியுடன் மட்டும் சென்றிருந்தார். ஆனால் அங்கு அவர் சந்தித்த அவமானம் எந்த குழந்தைக்கும் தாங்க முடியாதது. கவுண்டரில் இருந்த இரண்டு பெண் ஊழியர்கள் அங்கித்தை ஒரு திருடன் போல நடத்தினர். ஏ, இந்த அழுக்கான குழந்தையை பார், அவன் ஏன் இங்கே வந்திருக்கிறான்? முதல் பெண் ஊழியர் தனது
மேடம், இது எல்லாம் என் பணம், இப்போதே டெபாசிட் செய். ஏய் பையா, இந்த பணத்தை எங்கிருந்து திருடினாய்? மேடம், நான் இந்த பணத்தை எங்கிருந்தும் திருடவில்லை. நான் கடின உழைப்பால் சம்பாதித்தேன். உன் நிலையை பார், நான் இப்போதே போலீஸை அழைப்பேன். நீ திருடியிருக்க வேண்டும். நீ போலீஸை அழைத்தால் உன்னை வேலையிலிருந்து நீக்குவேன். வங்கியை விட்டு வெளியேறு, குப்பை சேகரிப்பவனே. உன்னைப் போல எத்தனை பேர் இங்கே வருவார்கள்? வங்கி ஊழியர்கள் ஒரு சிறு குழந்தையை மோசமாக நடத்தியபோது அந்த குழந்தை வங்கி உரிமையாளரின் தொலைந்து போன மகனாக மாறும் என்று யாரும் நினைத்து பார்த்ததில்லை. இந்த நம்ப முடியாத கதை உங்கள் கண்களில் கண்ணீரை வரவழைக்கும் ஒரு திரிக்கப்பட்ட கர்மா நாடகத்தை கொண்டுள்ளது. 10 வயது அங்கித்தை கட்டிப்பிடித்தபோது பாட்டியின் கண்களில் கண்ணீர் பெருகியது. குழந்தை அழுது கொண்டே இனி ஒருபோதும் வங்கிக்குச் செல்ல மாட்டேன் என்று சொன்னது. பாட்டி, அவர்கள் என்னை மீண்டும் அடிப்பார்கள், அங்கித் அழுதார். பாட்டி, அவர்கள் என்னை மீண்டும் அடிப்பார்கள் என்று அவள் இதயத்தை உடைத்தாள். இப்படி ஒரு குழந்தையை எப்படி நடத்துவது என்று அவளுக்கு புரியவில்லை. வங்கியில் நடந்தது அவள் நினைத்து பார்க்க முடியாத அளவுக்கு மோசமாக இருந்தது. அன்று காலை பாட்டியும் அங்கித்தும் வங்கிக்குச் சென்று பணம் டெபாசிட் செய்தபோதுதான் எல்லாம் தொடங்கியது. அங்கித் பாட்டியுடன் மட்டும் சென்றிருந்தார். ஆனால் அங்கு அவர் சந்தித்த அவமானம் எந்த குழந்தைக்கும் தாங்க முடியாதது. கவுண்டரில் இருந்த இரண்டு பெண் ஊழியர்கள் அங்கித்தை ஒரு திருடன் போல நடத்தினர். ஏ, இந்த அழுக்கான குழந்தையை பார், அவன் ஏன் இங்கே வந்திருக்கிறான்? முதல் பெண் ஊழியர் தனது
தோழியிடம், அவன் பிச்சை எடுக்க வந்திருக்கிறான் அல்லது எதையோ திருடத் திட்டமிகிறான் என்று தெரிகிறது என்றார். இரண்டாவது பெண் சிரித்துக்கொண்டே, ஆமாம், அவனுடைய கிழிந்த ஆடைகளை பார்த்தால் அத்தகைய குழந்தைகள் பெரும்பாலும் இங்கு குறும்பு செய்ய வருகிறார்கள் என்று தெரிகிறது என்றார். ஆனால் அவர்கள் இப்போது கேலி செய்யும் குழந்தை பின்னர் அவர்களின் மரணமாக மாறும் என்பது இந்த பெண் ஊழியர்களுக்கு தெரியாது.
அங்கித் பாட்டியின் சேலையின் பல்லை இறுக்கமாக பிடித்துக் கொண்டார். இந்த பெண்கள் ஏன் அவரை திருடன் என்று அழைத்தார்கள் என்று அவனால் புரிந்து கொள்ள முடியவில்லை. அவரது அப்பாவி கண்களில் கண்ணீர் பெருகியது. பாட்டி, இது ஏன் மக்கள் என் மீது கோபமாக இருக்கிறார்கள்? நான் எதுவும் செய்யவில்லை என்று அவர் தாழ்ந்த குரலில் கேட்டார். பாட்டியின் இதயம் கனத்தது. ஏதோ தவறு நடக்கப் போகிறது என்பதை அவள் உணர்ந்தாள். காவலர் அங்கித்தை மிரட்டுவதில் அவர்களுடன் சேர்ந்து கொண்டார். ஏய் குட்டி, நீ இங்க என்ன செய்கிறாய்? வங்கியில் டெபாசிட் செய்ய இவ்வளவு பணம் எங்கிருந்து வந்தது என்று அங்கித்தின் முன் சாய்ந்து மிரட்டும் விதமாக கேட்டார். அங்கித் பின்வாங்கி பாட்டியின் பின்னால் ஒளிந்து கொண்டான். நான் வீட்டிற்கு போக விரும்புகிறேன் பாட்டி என்று அவர் கண்ணீருடன் கூறினார். முதல் பெண் ஊழியர் அங்கித்தின் கிழிந்த குர்தாவை சுட்டிக்காட்டி, அவரது உடைகள் எவ்வளவு அழுக்காக இருக்கிறன என்று பாருங்கள். அவர் ஒருவரின் வீட்டிலிருந்து எதையோ திருடி இங்கே வந்திருக்க வேண்டும். நாம் அவரை சரிபார்க்க வேண்டும் என்றார். இரண்டாவது பெண் தலையசைத்தாள். நீ சொல்வது முற்றிலும் சரி. அந்த மாதிரியான குழந்தைகள் மிகவும் ஆபத்தானவர்கள். அவர்களுக்கு சிறிய கைகள் உள்ளன. அவர்களை எளிதில் பிடிக்க முடியாது. காவலர் அங்கித்தை தள்ளிவிட்டு, இங்கிருந்து போ. உங்கள் அழுக்கு ஆடைகளால் எங்கள் சுத்தமான வங்கியை அவமானப்படுத்துகிறீர்கள். பணக்காரர்கள் இங்கே வருகிறார்கள். உங்களைப் போன்ற ஏழை குழந்தைகளுக்கு இடமில்லை. அங்கித் மயிரிழையில் கீழே விழுவதிலிருந்து தப்பித்து சத்தமாக அழத் தொடங்கினான். அவன் பயந்து போனான். வங்கியிலிருந்த அனைவரும் அதை பார்த்திருந்தார்கள். ஆனால் யாரும் எச்சரிக்கை எழுப்பவில்லை. அங்கித்தின் கிழிந்த ஆடைகளையும் சாதாரண தோற்றத்தையும் பார்த்து இந்த ஏழை குழந்தை பிரச்சனை செய்ய இங்கே வந்திருப்பதாக எல்லோரும் நினைத்தார்கள். சிலர் சிரித்தார்கள். அது ஒரு கேலிக்கூத்து போல. பாட்டி தைரியத்தை வரவழைத்து
குறிப்புகள் இருந்த தனது பழைய பணப்பையை எடுத்தாள். ஐயா, பாருங்கள், எங்களிடம் பணம் இருக்கிறது. நாங்கள் அதை டெபாசிட் செய்ய வேண்டும் என்று அவள் சொன்னாள். ஆனால் முதல் பெண் ஊழியர் பணப்பையை பார்த்து சிரித்துக்கொண்டே, இது என்ன, நீங்கள் இங்கே இவ்வளவு சிறிய பணத்தை கொண்டு வந்திருக்கிறீர்களா? இவ்வளவு பணம் எங்கள் கட்டணத்தை கூட ஈடுகட்டாது என்றார். இரண்டாவது பெண்ணும் சிரிக்க ஆரம்பித்தாள். ஆம், இந்த பணத்தை எங்கிருந்து திருடினீர்கள் என்று எனக்கு தெரியவில்லை. அந்த நேரத்தில் ஒரு மூலையில் அமர்ந்திருந்த ஒரு மனிதன் தனது மொபைல் போனை எடுத்தான். அது ராஜேஷ்குமார், ஒரு உள்ளூர்வாசி. சில தனிப்பட்ட வேலைக்காக வங்கிக்கு வந்த பத்திரிகையாளர் இந்த சம்பவம் தவறு என்றும் அதை பதிவு செய்ய வேண்டும் என்றும் உணர்ந்தார். அவர் முழு சம்பவத்தையும் அமைதியாக பதிவு செய்து கொண்டிருந்தார். அங்கித் தாகமாக உணர்ந்தார். அவன் தன் பாட்டியிடம், பாட்டி, எனக்கு தண்ணீர் வேண்டும் என்றான். பாட்டி அருகிலிருந்த தண்ணீர் குடத்தை சுட்டிக்காட்டினாள். ஆனால் காவலாளி அங்கித்தை தடுத்தான். இரு, இந்த தண்ணீர் உனக்காகத்தான். இது அழுக்கான குழந்தைகளுக்கானதல்ல, சுத்தமான வாடிக்கையாளர்களுக்கானது. நீங்கள் வேற எங்காவது தண்ணீர் குடிக்க வேண்டும். அங்கித்தின் கண்கள் கண்ணீரால் நிரம்பியன. முதல் பெண் ஊழியர் பாட்டியிடம், ஏய் கிழவி, ஏன் இந்த சிறிய திருடனை இங்கே கொண்டு வந்திருக்கிறாய்? அவன் நம் வங்கியிலிருந்து ஏதாவது திருட திட்டமிடுகிறானா என்று கேட்டார்.
பாட்டி, சகோதரரே, இது என் பேரன். நாம் கொஞ்சம் பணம் டெபாசிட் செய்ய வேண்டும். ஆனால் இரண்டாவது பெண் கிண்டலாக, ஆமாம், எல்லா திருடர்களும் அப்படித்தான் சொல்கிறார்கள். நீங்கள் இருவரும் இங்கிருந்து வெளியேற வேண்டும், அல்லது நாங்கள் போலீஸை அழைப்போம் என்றார். இந்த அநீதியால் ராஜேஷ்குமார் மிகவும் வருத்தப்பட்டார். அவர் ஒரு பத்திரிகையாளர் மற்றும் சமூக நீதியில் நம்பிக்கை கொண்டிருந்தார். இந்த சம்பவம் வெறும் தனிப்பட்ட விஷயம் அல்ல, ஆனால் ஒரு பெரிய சமூக பிரச்சனையின் சின்னம் என்று அவர் உணர்ந்தார். இந்த அநீதியை பொதுமக்களின் கவனத்திற்கு கொண்டு வருவதற்காக முழு சம்பவத்தையும் படமாக்கிக் கொண்டிருந்தார். இறுதியாக பாட்டி அங்கித்தின் கையை பிடித்து, வா மகனே, நாம் கிளம்பலாம் என்றார். அங்கித் அழுது கொண்டே பாட்டியுடன் வங்கியை விட்டு வெளியேறினார். அவரது சிறிய இதயம் மிகவும் காயமடைந்தது. ராஜேஷ்குமார் வங்கியிலிருந்து வெளியே வந்து பாட்டி மற்றும் அங்கித்திடம் சென்றார். அத்தை, நான் ராஜேஷ்குமார். உள்ளே நடந்தது மிகவும் தவறு. ஒரு பத்திரிகையாளர். இதை பற்றி நான் உங்களிடம் பேசலாமா? ராஜேஷ் பணிவுடன் கேட்டார். பாட்டி அவரை பார்த்தார். அவள் கண்களில் இன்னும் கண்ணீர் பெருகியது. மகனே, நாங்கள் எந்த தவறும் செய்யவில்லை. நாங்கள் கொஞ்சம் பணம் டெபாசிட் செய்ய வந்தோம் என்று அவர் கூறினார். ராஜேஷ்குமார், அத்தை, இன்று மாலை நான் உங்கள் வீட்டிற்கு வந்து
முழு சம்பவத்தையும் விரிவாக அறியலாமா என்று கேட்டார். இந்த அநீதியை பற்றி மக்கள் தெரிந்து கொள்ள வேண்டும் என்று நினைக்கிறேன் என்று அவர் கூறினார். ஒருவேளை இந்த நபர் தனக்கு உதவ முடியும் என்று பாட்டி நினைத்தார். அவள் தனது வீட்டு முகவரியை ராஜேஷிடம் கொடுத்தாள். அன்று மாலை ராஜேஷ்குமார் தனது கேமரா மற்றும் பதிவு உபகரணங்களுடன் பாட்டியின் சிறிய வீட்டிற்கு வந்தார். வீட்டை பார்த்ததும் ராஜேஷின் இதயம் இன்னும் கனமானது. அது ஒரு சிறிய சேரி. அடிப்படை வசதிகள் கூட போதுமானதாக இல்லாத இடத்தில். அங்கித் இன்னும் சோகமாக ஒரு மூலையில் அமைதியாக அமர்ந்திருந்தான். ராஜேஷ் அவனிடம் அன்பாக பேச முயன்றான். அங்கித், மகனே, இன்று வங்கியில் என்ன நடந்தது? உனக்கு எப்படி இருந்தது? ராஜேஷ் கேட்டான். அங்கித் அழுது கொண்டே, மாமா, அவங்க என்னை திருடன்னு சொல்றாங்க. அவங்க என்னை தள்ளிட்டாங்க. நான் எந்த தப்பும் பண்ணல என்றான். ராஜேஷின் கண்கள் கண்ணீரால் நிரம்பின. அவன் தன் கேமராவை ஆன் செய்து அங்கித்தின் நேர்காணலை பதிவு செய்ய தொடங்கினான். பாட்டி ராஜேஷிடம் முழு கதையையும் சொன்னாள். மகனே, 8 வருஷத்துக்கு முன்னாடி நான் இந்த அங்கித்தை பஸ் ஸ்டாண்டில் கண்டுபிடித்தேன். அவன் ரொம்ப சின்ன பையன். அவன் அழுதுட்டு இருந்தான். எனக்கு யாரையும் கண்டுபிடிக்க முடியல. அதனால அவனை என்னோட கூட்டிட்டு போனேன். அப்போ இருந்து அவன் என்னோட தான் இருக்கான். ரொம்ப நல்ல பிள்ளை. ராஜேஷ் இன்னும் நிறைய கேள்விகள் கேட்டான். நீ போலீஸ்ல புகார் கொடுத்தியா? பாட்டி, ஆமா மகனே, ஆனா எதுவும் நடக்கல. படிப்படியாக அங்கித் எனக்கு சொந்தக்காரனானான். ராஜேஷ் பாட்டியின் உடல்நிலையை பற்றியும் விசாரித்தாள். டாக்டர் அவனுக்கு ஆபரேஷன் தேவைன்னு சொன்னாருன்னு பாட்டி சொன்னாங்க. ஆனா அவகிட்ட பணம் இல்ல. அதனால தான் ஏதாவது உதவி கிடைக்கும் என்ற நம்பிக்கையில் நாங்கள் வங்கிக்கு சென்றோம்.
ராஜேஷ்குமார் தாதிமா மற்றும் அங்கித் ஆகியோருடன் விரிவான நேர்காணல்களை நடத்தினார். அவர்களின் முழு வாழ்க்கை கதையையும் அவர் பதிவு செய்தார். வீடு திரும்பிய பிறகு ராஜேஷ் இரவு முழுவதும் வேலை செய்தார். வங்கி சம்பவத்தின் வீடியோவை திருத்தி தாதிமா மற்றும் அங்கித்துடனான நேர்காணல்களையும் சேர்த்தார். இசை. ராஜேஷ் வீடியோவிற்கு வங்கி ஊழியர்கள் 8 வயது குழந்தையை திருடன் என்று கூறி அவமதித்தனர். இது நமது வங்கிகளின் உண்மையான முகமா என்று தலைப்பிட்டார். அவர் அனைத்து சமூக
தளங்களிலும் வீடியோவை பதிவேற்றி, இந்த சம்பவம் நமது சமூகத்தில் ஏழைகள் எவ்வாறு நடத்தப்படுகிறார்கள் என்பதை காட்டுகிறது என்று எழுதினார். இசை. இந்த வீடியோ விரைவாக வைரலானது. ஆயிரக்கணக்கான மக்கள் அதை பகிர்ந்து கொண்டனர். கருத்துகள் பிரிவில் மக்கள் வங்கியின் நடவடிக்கைகளை கடுமையாக விமர்சித்தனர். இசை. இந்த வீடியோ சில மணி நேரங்களுக்குள் மில்லியன் கணக்கான மக்களை சென்றடைந்தது. அடிப்படை வசதிகள் கூட போதுமானதாக இல்லாத இடத்தில். அங்கித் இன்னும் சோகமாக ஒரு மூலையில் அமைதியாக அமர்ந்திருந்தான். ராஜேஷ் அவனிடம் அன்பாக பேச முயன்றான். அங்கித், மகனே, இன்று வங்கியில் என்ன நடந்தது? உனக்கு எப்படி இருந்தது? ராஜேஷ் கேட்டான். அங்கித் அழுது கொண்டே, மாமா, அவங்க என்ன திருடன்னு சொல்றாங்க. அவங்க என்ன தள்ளிட்டாங்க. நான் எந்த தப்பும் பண்ணல என்றான். ராஜேஷின் கண்கள் கண்ணீரால் நிரம்பின. அவன் தன் கேமராவை ஆன் செய்து அங்கித்தின் நேர்காணலை பதிவு செய்யத் தொடங்கினான். பாட்டி ராஜேஷிடம் முழு கதையையும் சொன்னாள். மகனே, 8 வருஷத்துக்கு முன்னாடி நான் இந்த அங்கித்தை பஸ் ஸ்டாண்டில் கண்டுபிடித்தேன். அவன் ரொம்ப சின்ன பையன். அவன் அழுதுட்டு இருந்தான். எனக்கு யாரையும் கண்டுபிடிக்க முடியல. அதனால அவனை என்னோட கூட்டிட்டு போனேன். அப்போ இருந்து அவன் என்னோட தான் இருக்கான். ரொம்ப நல்ல பிள்ளை. ராஜேஷ் இன்னும் நிறைய கேள்விகள் கேட்டான். நீ போலீஸ்ல புகார் கொடுத்தியா? பாட்டி, ஆமா மகனே, ஆனா எதுவும் நடக்கல. படிப்படியாக அங்கித் எனக்கு சொந்தக்காரனானான். ராஜேஷ் பாட்டியின் உடல்நிலையை பற்றியும் விசாரித்தாள். டாக்டர் அவனுக்கு ஆபரேஷன் தேவைன்னு சொன்னாருன்னு பாட்டி சொன்னாங்க. ஆனா அவகிட்ட பணம் இல்ல. அதனால்தான் ஏதாவது உதவி கிடைக்கும் என்ற நம்பிக்கையில் நாங்கள் வங்கிக்கு சென்றோம். ராஜேஷ்குமார் தாதிமா மற்றும் அங்கித் ஆகியோருடன் விரிவான நேர்காணல்களை நடத்தினார். அவர்களின் முழு வாழ்க்கை கதையையும் அவர் பதிவு செய்தார். வீடு திரும்பிய பிறகு ராஜேஷ் இரவு முழுவதும் வேலை செய்தார். வங்கி சம்பவத்தின் வீடியோவை திருத்தி தாதிமா மற்றும் அங்கித்துடனான நேர்காணல்களையும் சேர்த்தார். இசை. ராஜேஷ் வீடியோவிற்கு வங்கி ஊழியர்கள் 8 வயது குழந்தையை திருடன் என்று கூறி அவமதித்தனர். இது நமது வங்கிகளின் உண்மையான முகமா என்று தலைப்பிட்டார். அவர் அனைத்து சமூக ஊடக
தளங்களிலும் வீடியோவை பதிவேற்றி, இந்த சம்பவம் நமது சமூகத்தில் ஏழைகள் எவ்வாறு நடத்தப்படுகிறார்கள் என்பதை காட்டுகிறது என்று எழுதினார்.
இந்த வீடியோ விரைவாக வைரலானது. ஆயிரக்கணக்கான மக்கள் அதை பகிர்ந்து கொண்டனர். கருத்துகள் பிரிவில் மக்கள் வங்கியின் நடவடிக்கைகளை கடுமையாக விமர்சித்தனர். இந்த வீடியோ சில மணி நேரங்களுக்குள் மில்லியன் கணக்கான மக்களை சென்றடைந்தது. அவன் கால்களுக்கு கீழே இருந்து நிலம் சரிந்தது. பேருந்து நிலையத்தில் அங்கித்தை கண்டுபிடித்ததாக பாட்டி அவனிடம் சொல்லிக் கொண்டிருந்தாள். தன் சொந்த மகன் காணாமல் போன அதே பேருந்து நிலையம். அதே தேதி, அதே நேரம், அதே இடம். வங்கி உரிமையாளர் சஞ்சய் மேத்தாவின் மொபைல் போன் அவரது கைகளிலிருந்து விழுந்தது. அவரது கண்கள் கண்ணீரால் நிரம்பியன. அவரது இதயம் துப்பியது. பல ஆண்டுகளாக அவர் தனது தொலைந்து போன மகனை தேடிக் கொண்டிருந்தார். அவர் காவல்துறை, தனியார் துப்பறியும் நபர்கள் மற்றும் ஊடகங்களின் உதவியை நாடினார். ஆனால் எந்த துப்பும் கிடைக்கவில்லை. அவர் எல்லா இடங்களிலும் தேடினார். அவர் எல்லா சாத்தியக்கூறுகளையும் கருத்தில் கொண்டார். ஆனால் எதுவும் கிடைக்கவில்லை. இன்று திடீரென்று இந்த வீடியோ அவரை ஒருவேளை இது அதே குழந்தையாக இருக்கலாம் என்று நினைக்க வைத்தது. ஒரு கனவும் வீணாக்காமல் வங்கி உரிமையாளர் சஞ்சய் மேத்தா தனது நெருங்கிய நண்பரான மேலாளர் சுரேஷ் வர்மாவை அழைத்தார். மேலாளர் சுரேஷ் வர்மா அந்த நேரத்தில் வங்கியில் பணிபுரிந்து கொண்டிருந்தார். அழைப்பு வந்தவுடன் மேலாளர் சுரேஷ் வர்மா வங்கி உரிமையாளர் சஞ்சய் மேத்தாவின் குரலில் பதட்டத்தை தெளிவாக கேட்டார். சுரேஷ், நான் உங்களுக்கு ஒரு முகவரியை அனுப்புகிறேன். நீங்கள் உடனடியாக அங்கு சென்று நிலைமையை மதிப்பிட வேண்டும். இது மிகவும் முக்கியமானது. தனது நண்பரின் குரலில் இருந்த வேதனையை கேட்ட மேலாளர் சுரேஷ் வர்மா விஷயம் மிகவும் தீவிரமானது என்பதை புரிந்து கொண்டார். எந்த கேள்வியும் கேட்காமல் உடனடியாக தனது வங்கிப் பணியை விட்டு வெளியேறி வங்கி உரிமையாளர் சஞ்சய் மேத்தா அனுப்பிய முகவரிக்குச் சென்றார். மேலாளர் சுரேஷ் வர்மா பாட்டியின் வீட்டிற்கு வந்தபோது அவரது இதயம் அதை பார்த்து துக்கத்தால் நிறைந்தது. பாட்டி ஒரு சிறிய குடிசையில் அங்கித்துடன் அமர்ந்திருந்தார். பாட்டியின்
நிலையை பார்த்தபோது அவர் உடல்நிலை சரியில்லாமல் இருப்பதும் உடனடி சிகிச்சை தேவைப்படுவதும் தெளிவாக தெரிந்தது. அங்கித் இன்னும் பயந்து போய் அவளுடன் ஒட்டிக்கொண்டார். மேலாளர் சுரேஷ் வர்மா பாட்டியிடம் மிகவும் அன்பாக பேசினார். பாட்டி பேருந்து நிலையத்தில் எப்படி காத்திருக்கிறாள் என்று சொன்னாள். திடீரென்று ஒரு சிறு குழந்தை அழுது கொண்டே வந்தது. அந்த குழந்தை தன் பெயரை கூட சொல்ல முடியவில்லை. அவன் அழுது கொண்டிருந்தான். பாட்டியின் இதயம் உருகி குழந்தையை வீட்டிற்கு அழைத்துச் செல்ல முடிவு செய்தாள். அவள் போலீசில் புகார் கூட அழைத்தாள். ஆனால் எந்த துப்பும் கிடைக்கவில்லை. படிப்படியாக அங்கிப் அவளுடைய சொந்த மகனானாள். மேலாளர் சுரேஷ் வர்மா உடனடியாக வங்கி உரிமையாளர் சஞ்சய் மேத்தாவை அழைத்து நிலைமையை விளக்கினாள். சஞ்சய், இங்கு நிலைமை மிகவும் மோசமாக உள்ளது. பாட்டி மிகவும் உடல்நிலை சரியில்லாமல் இருக்கிறார். உடனடியாக மருத்துவமனைக்கு அழைத்துச் செல்லப்பட வேண்டும். ஆம், நீங்கள் குறிப்பிட்ட தேதி, நேரம் மற்றும் இடம் அனைத்தும் பொருந்துகின்றன.
வங்கி உரிமையாளர் சஞ்சய் மேத்தாவின் மூச்சு திணறியது. அவரது இதயத்தில் நம்பிக்கையின் சாயல் எழுந்தது. ஆனால் அதே நேரத்தில் இது ஒரு தவறான புரிதலாக இருக்கலாம் என்று அவர் பயந்தார். சுரேஷ், பாட்டியையும் குழந்தையையும் உடனடியாக நகரத்தின் சிறந்த மருத்துவமனைக்கு அழைத்துச் செல்லுங்கள். அனைத்து செலவுகளையும் நான் ஏற்றுக்கொள்கிறேன். ஆம், மருத்துவரிடம் எந்த தயக்கமும் இல்லாமல் தேவையான சிகிச்சையை செய்ய சொல்லுங்கள். மேலாளர் சுரேஷ் வர்மா உடனடியாக ஆம்புலன்ஸை அழைத்து பாட்டியையும் அங்கித்தையும் மருத்துவமனைக்கு அழைத்துச் சென்றார். வந்தவுடன் மருத்துவர்கள் பாட்டியை பரிசோதிக்கத் தொடங்கினர். அவரது உடல்நிலை மிகவும் மோசமாக இருந்தது. அவருக்கு உடனடியாக அறுவை
மேலாளர் சுரேஷ் வர்மா அனைத்து தேவைப்பட்டது சம்பிரதாயங்களையும் முடித்துவிட்டு எந்த நிதி பிரச்சனையும் இல்லை என்று மருத்துவர்களிடம் கூறினார். அங்கித் மிகவும் பயந்து விட்டார். என்ன நடக்கிறது என்பதை புரிந்து கொள்ள முடியவில்லை. மேலாளர் சுரேஷ் வர்மா அன்புடன் பாட்டி குணமடைவார் என்றும் கவலைப்படத் தேவையில்லை என்று அவருக்கு உறுதியளித்தார். இதற்கிடையில் வங்கி உரிமையாளர் சஞ்சய் மேத்தா தனது வெளிநாட்டுப் பயணத்திற்குப் பிறகு இந்தியா திரும்பியிருந்தார். விமானத்தில் அவர் நினைத்ததெல்லாம் இது உண்மையில் அவரது மகனா என்பதுதான். மறுநாள் வங்கி உரிமையாளர் சஞ்சய் மேத்தா இந்தியா வந்து நேராக மருத்துவமனைக்கு சென்றார். அங்கித்தை பார்த்தபோது அவரால் அழுகையை நிறுத்த முடியவில்லை. குழந்தையின் முகத்தில் தனது மனைவி இருப்பதைக் கண்டார். அதே கண்கள், அதே அம்சங்கள். ஆனால் அவர் தனது இதயத்தில் என்ன இருக்கிறது என்பதை உறுதிப்படுத்த விரும்பினார். டிஎன்ஏ பரிசோதனை செய்யுமாறு மருத்துவரிடம் கேட்டார். சோதனை முடிவுகள் வர சில நாட்கள் ஆகும் என்று மருத்துவர் விளக்கினார். ஆனால் வங்கி உரிமையாளர் சஞ்சய் மேத்தா இப்போது காத்திருக்க தயாராக இருந்தார். அவர் பல ஆண்டுகளாக நீண்ட நேரம் காத்திருந்ததால் இன்னும் சில நாட்கள் நன்றாக இருந்தன. பாட்டியின் அறுவை சிகிச்சை வெற்றிகரமாக இருந்தது. அவள் சுயநினைவு திரும்பினாள். மருத்துவமனையின் விலையுயர்ந்த அறைகள் மற்றும் சிறந்த வசதிகளை பார்த்தபோது அவள் ஆச்சரியப்பட்டாள். ஒரு அன்பான நபர் அவளுடைய சிகிச்சைக்கு பணம் செலுத்தியதாக மேலாளர் சுரேஷ் வர்மா விளக்கினார். வங்கியின் நடுவில் குழப்பம் நிலவியது. வைரலான வீடியோவால் வங்கிக்கு வெளியே ஊடக உறுப்பினர்கள் கூடியிருந்தனர். இந்த சம்பவம் குறித்து வங்கி நிர்வாகத்தின் நிலைப்பாடு என்ன என்று மக்கள் கேள்வி எழுப்பினர். அங்கித்தை மோசமாக நடத்திய இரண்டு பெண் ஊழியர்களும் காவலாளியும் இப்போது பயந்தனர். அவர்கள் ஒரு பெரிய தவறு செய்ததை உணர்ந்தனர். இந்த சம்பவம் முழு வங்கிக்கும் அவப்பெயரை ஏற்படுத்துவதால் மற்ற வங்கி ஊழியர்களும் கவலைப்பட்டனர். வாடிக்கையாளர்கள் இதுதான்
வங்கியின் உண்மையான முகமா என்று கேட்டனர். மேலும் மக்கள் வங்கியை புறக்கணிக்கப் போவதாக பேசிக் கொண்டிருந்தனர். உள்ளூர் நிர்வாகமும் தலையிட தயாராகி வந்தது. சில நாட்களுக்குப் பிறகு டிஎன்ஏ சோதனை முடிவுகள் வந்தன. மருத்துவர் அறிக்கையை வங்கி உரிமையாளர் சஞ்சய் மேத்தாவிடம் கொடுத்தபோது அவரது கைகள் நடுங்கின.
அறிக்கையை திறந்தவுடன் அவரது கண்களில் கண்ணீர் பெருகியது. அங்கித் உண்மையாக அவரது சொந்த மகன். பல வருட காத்திருப்பு முடிந்தது. வங்கி உரிமையாளர் சஞ்சய் மேத்தா அங்கித்தை கட்டிப்பிடித்து நீண்ட நேரம் அழுதார். இந்த மாமாக்கள் ஏன் அழுகிறார்கள் என்பதை அங்கித்தால் புரிந்து கொள்ள முடியவில்லை. ஆனால் அவர்கள் தனது பாட்டிக்கு சிகிச்சை அளித்ததால் அவர்கள் நல்லவர்கள் என்று அவர் நினைத்தார். அவருடைய பாட்டி உண்மையை அறிந்ததும் அவளும் அழ ஆரம்பித்தாள். இது ஒரு சிறப்பு குழந்தை என்று எனக்கு தெரியும். அவருடைய நடத்தையில் ஏதோ வித்தியாசம் இருந்தது என்று அவள் சொன்னாள். வங்கி உரிமையாளர் சஞ்சய் மேத்தா தனது பாட்டியின் கையை பிடித்துக்கொண்டு, நீ என் மகனை இவ்வளவு நன்றாக கவனித்துக் கொண்டாய். நீ அவனுடைய உண்மையான பாட்டி. நான் உனக்கு எப்படி நன்றி சொல்ல முடியும் என்றார். வங்கி உரிமையாளர் சஞ்சய் மேத்தா தனது வங்கி ஊழியர்களுக்கு பாடம் கற்பிக்க வேண்டிய நேரம் இது என்று முடிவு செய்தார். அவர் அங்கிட்டிடம், மகனே, நீ உன் வங்கிக்குச் செல்ல வேண்டும் என்றார். அங்கித் பீதியடைந்து, இல்லையப்பா, அவர்கள் என்னை மீண்டும் அங்கே அடிப்பார்கள் என்றார். வங்கி உரிமையாளர் சஞ்சய் மேத்தா அங்கித்திடம், மகனே, நீ இப்போது தனியாக இல்லை. உன் தந்தை உன்னுடன் இருக்கிறார். இந்த வங்கி எங்களுடையது என்று விளக்கினார். அங்கித் அதிர்ச்சியடைந்தார். வங்கியில் தனது தந்தையை எப்படி இவ்வளவு மோசமாக நடத்தியிருப்பார் என்பதை அவரால் புரிந்து கொள்ள முடியவில்லை. வங்கி உரிமையாளர் சஞ்சய் மேத்தா தனது மகனிடம் முழு உண்மையையும் கூறி, இதெல்லாம் சில தவறான நபர்களால் நடந்தது என்று விளக்கினார். மறுநாள் வங்கி உரிமையாளர் சஞ்சய் மேத்தா
அங்கித்தை வங்கிக்கு அழைத்து சென்றார். அங்கித் நிறைய பணமடங்கிய ஒரு பெரிய பையை சுமந்து கொண்டிருந்தார். வங்கி உரிமையாளர் சஞ்சய் மேத்தா தனது மகனுக்கு அந்த ஊழியர்களுக்கு பாடம் கற்பிக்க கொடுத்த அதே பணம் இது. வங்கியில் உள்ளவர்கள் அங்கித்தை பார்த்ததும் அனைவரும் அதிர்ச்சியடைந்தனர். இது வைரலாகிவிட்ட வீடியோவான அதே குழந்தை சங்கீத் தான். அங்கித் நேராக இரண்டு பெண்கள் அமர்ந்திருந்த கவுண்டருக்கு சென்றார். அவர் பையை திறந்து கவுண்டரில் அனைத்து பணத்தையும் பரப்பினார். முழு வங்கியும் அமைதியாகிவிட்டது. அங்கித் பெண்களிடம், நீங்கள் சொன்னீர்கள் நான் இங்கே திருட வந்தேன். பணத்தை டெபாசிட் செய்ய எனக்கு வழி இல்லை. பார், நான் இவ்வளவு பணம் கொண்டு வந்திருக்கிறேன். இப்போது டெபாசிட் செய் என்று நான் சொன்னேன். இரண்டு பெண்களும் காவலாளியின் முகங்களும் வெளிறிப் போயின. அவர்கள் சிக்கலில் இருப்பதை அவர்கள் அறிந்தார்கள். மற்ற வங்கி ஊழியர்கள் அதிர்ச்சியுடன் பார்த்து கொண்டிருந்தனர். அப்போது வங்கி உரிமையாளர் சஞ்சய் மேத்தா உள்ளே நுழைந்து அனைவரையும் ஒன்று கூடுமாறு கேட்டுக்கொண்டார். ஒரு நிமிடத்திற்குள் முழு வங்கியும் அமைதியாகிவிட்டது. வங்கி உரிமையாளர் சஞ்சய் மேத்தா அங்கித் தனது சொந்த மகன் என்றும் அவரை சங்கீத் தவறாக நடத்திய ஊழியர்கள் உடனடியாக பணிநீக்கம் செய்யப்படுவதாகவும் அனைவருக்கும் அறிவித்தார். ஒரு சிறு குழந்தையை இப்படி நடத்தக்கூடியவர்கள் எங்கள் வங்கியில் வேலை செய்ய தகுதியற்றவர்கள் என்றார். முழு வங்கியும் அமைதியாகிவிட்டது. ஊழியர்கள் ஒருவரையொருவர் ஆச்சரியத்துடன் பார்த்து கொண்டனர். ஏழையாகவும் உதவியற்றவராகவும் நினைத்த குழந்தை வங்கி உரிமையாளரின் மகனாக மாறியது. இரண்டு பெண் ஊழியர்களும் அழுது மன்னிப்பு கேட்டுக் கொண்டிருந்தனர். ஆனால் வங்கி உரிமையாளர் சஞ்சய் மேத்தா தனது முடிவில் உறுதியாக இருந்தார். காவலர் மன்னிப்பு கேட்டு மண்டியிட்டார். ஆனால் வங்கி உரிமையாளர் சஞ்சய் மேத்தா மிகவும் தாமதமாகிவிட்டதாக கூறினார். அவர் பாதுகாப்பு காவலர்களை அழைத்து மூவரையும் வங்கியிலிருந்து வெளியே அழைத்து சென்றார்.
இந்த சம்பவம் குறித்த செய்தி விரைவாக ஊடகங்களுக்கு எட்டியது.
நிருபர்களும் கேமராமேன்களும் வங்கிக்கு வெளியே நின்று எல்லாவற்றையும் பதிவு செய்து கொண்டிருந்தனர். செய்திச் சேனல்களில் முக்கிய செய்தியாக இந்த கதை ஒளிபரப்பப்பட்டது. வைரல் வீடியோவில் உள்ள குழந்தை வங்கி உரிமையாளரின் மகன் போன்ற தலைப்புச் செய்திகள் செய்திச் சேனல்களில் ஓடிக்கொண்டிருந்தன. சமூக ஊடகங்களில் மக்கள் இந்த நம்ப முடியாத சம்பவம் குறித்து கருத்து தெரிவித்தனர். சிலர் இது கர்மாவின் விளைவு என்று கூறினர். மற்றவர்கள் இதை ஒரு தற்செயல் நிகழ்வு என்று கூறினர். ஆனால் தவறு எப்போதும் மோசமான விளைவுகளை ஏற்படுத்தும் என்பதை அனைவரும் ஒப்புக்கொண்டனர். மேலாளர் சுரேஷ் வர்மா உணர்ச்சி வசப்பட்டார். அவர் வங்கி உரிமையாளர் சஞ்சய் மேத்தாவின் நெருங்கிய நண்பர். மேலும் தனது மகனை இழந்த பிறகு நாட்கள் எவ்வளவு கடினமாக இருந்தன என்பதை அறிந்திருந்தார். வங்கி உரிமையாளர் சஞ்சய் மேத்தா மூவரும் வசதியாக வாழ ஒரு பெரிய வீட்டை ஏற்பாடு செய்தார். அங்கித்துக்கு ஒரு நல்ல பள்ளி வழங்கப்பட்டது. மேலும் அவரது பாட்டியின் சிகிச்சைக்காக ஒரு செவிலியரை வீட்டிலேயே ஏற்பாடு செய்தார்.